அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து சேப்பக்கிழங்கு மட்டன் போட்டு நம்ம குழம்பு பார்க்கலாம். இதுக்கு ஆனியன், சேப்பக்கிழங்கு, தக்காளி, தேங்காய் இதெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நான் குக்கரில் வந்து எண்ணெய் போட்டுட்டு பட்டை வந்து கொஞ்சமாக பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய ஏலக்காய், அப்புறம் பெருஞ்சீரகம், இதே கிராம்பு எல்லாம் கொஞ்சம் போதும், நிறைய போடக்கூடாது. நிறைய போட்டால் கசந்து போயிடும். அதனால் எல்லாமே சேர்த்துட்டு நான் அப்புறம் நான் இது கூட வந்து முதல்ல ஆனியன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிளைமேட் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். வெயில் இருக்குது, ஆனால் வந்து காற்றும் இருக்கிறதுனால இதை பார்க்குறதுக்கு கிளைமேட் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நல்ல ஆயிலையும் ரிசக்கையும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சமாக உப்பு போட்டு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டு நாலு டீஸ்பூன் சேர்த்துட்டு மட்டன் வந்து ஹாஃப் கேஜி அரை கிலோ நான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இது கூட நம்ம வந்து அடுத்த மசாலா வந்து இது வந்து மல்லிப்பொடி நாலு டீஸ்பூன், மிளகாப்பொடி மூணு டீஸ்பூன், சீரகப்பொடி ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் பா ஹாஃப் டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் விடுற வரை நம்மளுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு குக்கரை வந்து நம்ம மட்டன் வேகிறதுக்காண்டி ஒரு அஞ்சு ஆறு விசில் வரை நம்ம வந்து குக்கரை வே மூடி வேக வச்சுக்கலாம். குக்கர் இது மாதிரி நம்மளுக்கு ஸ்க்ரூலாம் க லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம டைட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து இந்த சேப்பக்கிழங்கை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து இது உப்பும் அப்புறம் மிளகா பொடியும் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் வந்து இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு மட்டன் எல்லாமே வெந்துருச்சு. இதனால் நம்ம இப்படி வேக வச்சுக்கலாம். குக்கர்லேயே போட்டோன்னா ரொம்ப வெந்துடும். அதனால் நம்ம இந்த டைப்பில் நம்ம பண்ணால் நம்மளுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போது இது வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த குழம்பு கூட நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அப்புறம் தேங்காய் வந்து இது கூட தேங்காய் அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட சேர்க்கலாம். ஆனால் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணு.